தாரமற் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை உரதம் பாகத்துமை மைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குந்தம் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கரும்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. எவரும் அறியாமரே அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் நன்மற் பெருமையன்னாத கர்ம நெஞ்சால் மறிந்தே விழு நரகக்குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றைவார் சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதன் படைத்த புனிதரும் நீயும் என் பொருந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்மலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம் மேல் அந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே மன்னியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்திரு சோழும் மின்னாவி தளர்விலதோர் கதியுர் வண்ணம் கருது கண்டாய் கமலாயனனும் மதியுரு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தளத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெப்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் மாரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன முரளும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் மரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறந்த முதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கிற்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிறக்கானந்தம் ஆடரங்கான் எம்பிரான் முடிக்கண்ணியதே.
கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோரவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கேளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உனை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே. தன்னழிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடும் அன்றோ பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே. கிளியே இளைஞர் மனத்தே கடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளி வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் சுசயானன சுந்தரவல்லி துணை இறுதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் அதிசயமாக மன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வி ஒரு பக்கமோ அரைகின்ற நான் மறையோ அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரதியோ பூர்ணாசலமங்கலையே. மங்களை செங்கலை செம்மலையால் மலையால் வருண சங்கலை செங்கை சகலகலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியால் பசும் பெண் கொடியே. கொடியே இளவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப்படியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியே நிறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. கொள்ளேன் மனதில் நின் கோலம் அல்லாத அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்திற்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.
பின்னே தெரிந்து உன் அடியாரை பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கு அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திருவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் நணங்கே மனம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்கு பொன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்க எல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே பிறக்கும் பிறந்த என்றே. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்றந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினை வழியே அடும் காலன் இணை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களபக் குவிமலையாமலை கோமளமே. உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடுதான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கற் பருமணியாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடி சன்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் திருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருளேதும் அறிகின்றிலேன் அம்பியாதானத்தம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் அன்னமைக்கே அணிவது வெண்முத்து மாலை விடரவின் பைக்கே அணிவது பன்மணிக் கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையாளிடம் சேர்பவளே. பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே.
ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மேளுகைக்கு உந்தன் விழியின் கடையுண்டு மேலிவற்றின் மூளுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே. வானுதற்கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றோ முன் செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பண்ணினம் சென்னின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மீனை கொண்டு இறுகி இளகி முத்துவடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேதப் பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனிப்பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்திருந்தவளே. தவளே வள்ளுங்கள் சங்கரநாமனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினல்லாகை நாள் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவியுமாம் துவளே இனியொரு தெய்வமுண்டாகமை தொண்டு செய்தே. தொண்டு செய்யாதென் பாதம் தொழாது துணிந்து செய்யே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைதமோ அன்றி செய்தவமோ மென்று செய்தாலும் பொற்கை நன்றே பெண் வெறுக்கை என்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படியன்று விள்ளும்படியன்று வேலை நிலம் ஏழும் பர்வரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதிதொன்றும் சடைமுடிக்குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்திமை போதிருப்பார் பின்னும் மீதுவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடைத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்று கேட்ட பரம்பை அடுத்து மருகும் அப்போது வலை கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த வடிவாகி நின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சிவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அரணம் பொருள் என்று அருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரண் நன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என்று நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் மீதார் இந்த வையகத்தே.
வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார் குலவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இதுபோலும் ஒரு தவம் இல்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு இல்லாமை நெஞ்சில் இணைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர்தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி வழங்குகின்றது அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. ஒன்றாய் அரும்பிப் பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அன்னமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர்தம் பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யம் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமலைத்தையல் நல்லாள் தகை சேரண கருணாம்பயமும் வதனாம்பயமும் கராம்பயமும் சரணாம்பயமும் அல்லார் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பிரிது இல்லை இது அல்லது என்று உன் நெஞ்சம் பயில நினைகின்றேன். ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் மிகு அலராக நின்றாய் அரியாரினும் பஞ்சு அஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல்லினியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பிடம் ஒரு நாளினும் சால நின்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. நாயேன் என்னையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவென்று ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயே நெறியும் அறிவு தந்தாய். என்ன பேர் பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. தங்கச் சிலையை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கற்கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும் படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறிகுறிக்கும் சமயம் ஆறும் தலைவி வளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பரிகவர்த்தை வங்கற்பார் சென்று மிக்க அன்பு போனேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி என்றிப் பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றிக் காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானும் புவனமும் காணவிற்காமன் அங்கம் தகனமுன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் நான்கிரு மூன்றெனத் தோன்றிய மூதறிவின் மகனுமுந்தாய்தன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே.
வல்லவேன் சிறியேன் நின் மலரடிச் செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் வில்லவர் தம்முடன் விற்றிருப்பாய் வினையேன் பொறுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்குழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் எங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவையொளி ஓரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவையில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றேன் பருமாட்டிதன் பேரழகே. அழகு கருவூரும் ஒவ்வாதவல்லி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாமத்தாள் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமளையாமலை கும்பிருக்க இழவுற்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனியான் பிறக்கின் நின் குறையே என்று யார் குறைகான். இருநீள் விசும்பின் மின் குறை காட்டி மெல்கின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமம் பைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நன்கொழி செம்மை எம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பகத்தார் விண்ணேழில் தாயிரன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த திக்கும் இவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனதினில் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டுகின்றி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலாவைரவி மண்டலி மாலினி சூலி வாராகி என்று செய்ரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வைரக்குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே.
விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கே வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கைவரதும் மோடென்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடியவினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே. அணங்கே அணங்குகள் நின் பரிவாளாகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரழியே. அழியார் கமலத்தில் அரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக் கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. விரவும் புதுமலரிட்டு நின் பாத கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதமுடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூலிடையாளை எங்கள் பெம்மானுடையாளை இங்கு என்னை இனிப்படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசை தோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அண்டலெல்லாம் தீர்க்கும் திருமலையாள் திருமேனியும் சிற்றடையும் வார்க்கும் குங்குமமலையும் முலைமேல் முத்தமாலையுமே. மாலயன் தேடமறை தேடவானவர் தேட நின்ற காலையும் சூடகையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெம்காலன் என் மேல் விடும் போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெள்ளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே. பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் பத்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியர் தம்புறம் என்று எரிய பொறுப்பவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் திறந்தவளே. சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் பிரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்திருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவர்க்கு வந்தாக வேலை மருந்தானதை நல்கும் வெள்ளியலே. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை மன்னனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழும் அவர்க்கு பல்லியம் மார்த்து எழ வெண்பகடும் ஊரும் பதம் தருமே. பதத்தே உருகினின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனியான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே.
நகையே இஃதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகில்முனைமானே முதுகன் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பித் யார் விழி நீர் மல்கி மெய்ப்புளகம் அரும்பித் ததும்பியானந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்களித்து மொழிதடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை. உனக்கே பரம் என உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. கோமளவல்லியை அல்லியந்தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதமிலா தெரிய சாமளமேனி சகலகலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுவாருக்கும் ஆதிபரே. ஆதித்யன் நம்புலி அங்கி குபேரன் அமரதங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி புதிய முனிக்காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் இந்நிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே? மெய் வந்த நெஞ்சில் அல்லால் ஒரு காலும் விரகர்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் மடப்பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாட வீடை கோலையல் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கைலாயாருக்கென்று இமவான் அளித்த கனங்குழையே. குழையை தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடுந்தோள் கருப்பு வில்லும் விழையை பொருதிரல் வேரியம் பாணமும் விண்ணகையும் உழையை பொருகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநரத்தாளை புவியடங்கக் காத்தாளை அங்கனை பாசாங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கன்னியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. தாயே அபிராமி தேவியே சரணம். அபிராமி தேவியே துணை. அபிராமி அம்மனே காப்பு. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒருநாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.